ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். டுடே இல்லை, ஆல்ரெடி மூணு நாள் கொஞ்சம் வீடியோ போட முடியலனால அதனால் எல்லாத்துக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாளைக்குள்ளே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எல்லாமே வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன். வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன் என்ன எதுக்காக மே மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்திருக்காங்க அப்படின்றத கிளியராக சொல்லியிருக்கோம். அதில் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். ஓகேவா? இன்றைக்கி மார்க்கெட்டும் கிளியராக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், எதுக்காக இந்த அளவுக்கு கீழே டவுன் சைடில் வந்துட்டு திருப்பியும் அப் சைடில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே அந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். அதையும் பாருங்கள். மார்க்கெட்டில் நாளைக்கு லெவலும் என்னென்ன இருக்குன்றத வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதுலேயும் போய் பாருங்கள், உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். டெலிகிராம் லிங்க்கு கேட்டிருந்த பிரதர் எல்லாருக்குமே டெலிகிராம் லிங்க் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே உங்களுக்கு அந்த லிங்க் எல்லாத்தையுமே பயோவில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ப ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த லிங்க் எல்லாத்தையுமே வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துறேன். ஓகேவா? Thank you for வாட்சிங்.